டேய், உன் ஃப்ரெண்டு வேற வந்திருக்கா, அம்மா வேற வீட்ல இருக்காங்க.
ஆ, அம்மா இருக்கும்போது இவன் ஏன் வந்தான்? சரி, அம்மாவுக்கு தெரியாம நான் விளையாட போயிடுறேன்.
தம்பி யாருப்பா வேணும்?
ஆன்ட்டி சுபாஷ் இல்லைங்களா?
சுபாஷ் வீட்ல இல்லப்பா, அவன் விளையாடலாம் வரமாட்டான், நீ போ.
ஓ ஆன்ட்டி டைம் எத்தனை ஆச்சு?
மணி எட்டரையாச்சு. ஏப்பா?
எட்டரைக்கு வந்து ஏழரையை கூப்பிட்டான்.
அப்பவே அவன் சொன்னான்.
ஏய், எங்கள் அம்மா ஒம்பது மணிக்கு தான் வேலைக்கே போவாங்க, அதுக்கு முன்னாடி வந்துடாத, அப்புறம் மாட்டிப்பேன், அப்புறம் வெளியவே விட மாட்டாங்க.
சரி மச்சான்.
தம்பி அவன் விளையாடலாம் வந்தா ஓடுகாலி ஆட்டம் கருத்து போயிடுறான்ப்பா. சித்தாலும் வேலை செய்யற கை காலும் கூட சுத்தமா இருக்கு, ரொம்ப புழுதியா வர்றான்ப்பா. அது மட்டும் இல்லாம அலர்ஜி எல்லாம் வந்து கிண்டு.
ஆன்ட்டி ஆன்ட்டி விடுங்க, நானே போயிடுறேன். எங்கள் அம்மாவோட ஓவரா புலம்புறாங்க.
கேட்டு பூட்டிட்டு வேலைக்கு போனாதான் ஆக மாட்டிருக்கு.
கேட்டை பூட்டிட்டா என்னால் வெளியே போக முடியாதா? என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
எல்லாம் எடுத்துட்டுமா, வேலைக்கு வேற டைம் ஆச்சு, கேட்டை பூட்டிடுவோம்.
ஆ, படா போயிட்டாங்க. அம்மா தண்டிக்குச்சு.
தம்பி வீட்டுக்குள்ள மணிப்பரிசு மருந்து வச்சுட்டு கொஞ்சம் எடுத்தறியா?
ஆ, அட கொஞ்சம் இருமா.
ஏண்டா வீட்டுல அடங்கியிருக்க சொன்னா ஊர் சுத்த கிளம்பிட்டியா நீ?
அம்மா அடிக்காதீம்மா. ஆ ஆ ஆ அம்மா
வெளியே போகாதன்னு சொன்னா கேட்டானா?
நீ அடக்க மாட்ட.
ஆ.